ஹாய் ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன மாவட்டத்துக்கு வந்திருக்கோம்னா COIYAMPUTHUR மாவட்டம். COIYAMPUTHUR மாவட்டத்தில் அப்படி என்ன இன்றைக்கி பார்க்க போகிறோம்னு கேட்டிங்கன்னா, மருதமலை முருகனுக்கு பார்க்க வந்திருக்கோம். அதாவது மருதாச்சலம் ஆண்டவரை பார்க்க வந்திருக்கோம். இது நீங்கள் வந்து பஸ்ஸில் வரணும்னா பஸ்ஸில் வரலாம். இந்த கோயிலுக்கு வந்து நீங்கள் எப்படி வரணும்னு கேட்டிங்கனாக்கா, தமிழ்நாட்டில் எங்கேருந்து இருந்தாலும் நம்ம கோயம்புத்தூருக்கு வந்துடுங்க. நம்ம COIYAMPUTHUR பஸ் ஸ்டாண்ட்லேருந்து மருதமலைக்கு பஸ் இருக்குது. எனி டைம் பஸ் இருக்குது. நீங்கள் அங்கே கோயம்புத்தூர்லேருந்து இங்கே மருதமலைக்கு 13 கிலோமீட்ரு தான். நீங்கள் பஸ்ஸில் வந்தீங்கன்னா இங்கே இறக்கி விட்ருவாங்க. அப்படியே வந்து அடிவாரத்தில் இறங்குனாலும் அடிவாரத்துலேருந்து கோயிலுக்கு மேலே போகிறதுக்கு நம்ம கோயில் நிர்வாகத்தோட பஸ்ஸு இருக்குது. 3 பஸ்ஸுகள் இருக்குது. மூணுமே மாற்றி மாற்றி இறக்கி விட்ருவாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம மருதமலைக்கு மலை ஏறி போக போகிறோம். இறங்கும்போது மட்டும் பஸ்ஸில் இறங்கி வர போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போய் முருகனை தரிசனம் பண்ணுவோம். இந்த நம்ம மருதமலை முருகன் கோயிலோட படிக்கல் எண்ணிக்கை வந்து எவ்வளோன்னு கேட்டிங்கனாக்கா 857 படிக்கட்டு இருக்கிற மொத்தம். இதில் நீங்கள் ஏறி வந்தீங்கன்னா ஒரு கால் மணி நேரத்தில் ஏறி மலை உச்சிக்கு போயிடலாம். யானை பாதை கணக்கு தான் இருக்கும். ரொம்ப கஷ்டமாலாம் இருக்காது. மலை பகுதி கொஞ்சம் போகும்போது மட்டும் பார்த்து போங்க. சுற்றி மலை பகுதி இருக்குது. வன விலங்குகள் நடமாட்டம் அதிகமாக இருக்குது. நைட்டு 5 மணிக்கு மேலே வந்து, சாயங்காலம் 5 மணிக்கு மேலே வந்து இந்த மலைக்கு அனுமதிக்க மாட்டாங்க. 5 மணிக்கு உள்ளே சாமி தரிசனம் பண்ணிவிட்டு கீழே இறங்கிருங்க. ஏன்னா நாங்கள் போனப்போ வந்து ஒரு யானை வந்து ஒரு பெண்ணை மிதித்து கொன்றுச்சு. அதனால தான் நாங்கள் எங்களை தரிசனம் பண்ண விடலை. நாங்கள் மறுநாள் தங்கி தான் தரிசனம் பண்ணிகிட்ருக்கோம். வரதா இருந்தால் பார்த்து சேஃபாக வாங்க. நீங்கள் படி ஏறி போகும்போது வந்து ஏகப்பட்ட பழங்கள், மாங்காய், வெள்ளரிக்காய் எல்லாமே விற்கும். வாங்கி நல்லா மெதுவாக சாப்பிட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு மலை ஏற ஆரம்பிங்க. நம்ம போனப்போ கொஞ்சம் தூறல் விழுந்துச்சு. நல்லா குளிர்ச்சியான இடம் தான் மருதமலை வந்து. இப்போ நம்ம கோயிலுடைய வரலாறு பார்ப்போம். அதாவது இந்த மருதமலையில் வந்து கருவறை மொத்தம் 2 கருவறை இருக்குது. ஒரு கருவறை வந்து தான் தோன்றிய கருவறை, அது தானாக தோன்றிருக்கு, பூமியிலேருந்து முளைச்சி வந்திருக்கு இது கருவறை. இன்னொரு கருவறை வந்து பாம்பாட்டி சித்தர் உருவாக்கிய கருவறை.
அதாவது இங்கே பாம்பாட்டி சித்தருக்குன்னு தனி சன்னதி இருக்குது. நீங்கள் வந்து பாம்பாட்டி சித்தருக்கு வந்து என்ன வரலாறு இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, பாம்பாட்டி சித்தர் இங்கே மூலிகை ஆராய்ச்சி செய்யறதுக்கு இங்கே மருதமலைக்கு வந்திருக்காரு. அப்போ இங்கே முருகனின் அழகை கண்டு மயங்கியிருக்காரு. அப்பையும் இங்கே தங்கி மூலிகை ஆராய்ச்சி செய்து கொண்டிருக்கும்போது முருகனுக்குன்னு தனி சிலையை வடிவமைச்சிருக்காரு. வடிவமைச்சும்போது வந்து முருகன் வந்து நேரில் வந்து ஆசீர்வதிச்சிருக்காரு. பாம்பாட்டி சித்தர் வந்து இங்கே இவருக்குன்னு தனி சன்னதி தனியாக இருக்குது. கீழே இறங்கி போனோம்னாக்கா அவருக்கு பார்க்கலாம், அவர் சன்னதியை பார்க்கலாம். நீங்கள் மலை ஏறி வரும்போது வந்து ஒவ்வொரு இடத்துலையும் இடும்பன் சன்னதி இருக்கும், காளியம்மன் சன்னதி இருக்குது, கருசாமி தாய் சன்னதி இருக்குது. எல்லாத்துக்கும் தனித்தனி சன்னதியாக இருக்குது. நீங்கள் மலை ஏறி வரும்போதே ஒவ்வொரு சாமியும் பார்த்து தரிசனம் பண்ணலாம். நம்ம வந்து மலைக்கு மேலே வரும்போது வந்து உணவுப் பொருட்கள் எதுவும் கொண்டு வந்து சாப்பிட்டோம்னா சாப்பிட்ட அந்த பிளாஸ்டிக் பொருட்கள் வந்து கவனே போட்டுறாதீங்க. ஏன்னா வன விலங்குகள் நடமாடுற இடம். அப்படியே பத்திரமா கொண்டு போய் மலைக்கு மேலே போய் குப்பையில் போட்டுருங்க. இப்போ நம்ம படியேறி முடிஞ்ச உடனே மேலே வந்துடுறோம். மலைக்கு மேலே வந்தோடனே கோபுர தரிசனம் பார்க்குறோம். கோபுர தரிசனம் கோடி புண்ணியம் பாருங்க. வாங்க மேலே ஏறி போவோம். நம்ம மலையை ஏறி முடித்த உடனே இடும்பன் சன்னதி இருக்கும். இடும்பன் சன்னதியை வந்து தரிசனம் பண்ணிவிட்டு அங்கனக்குள்ளே அப்படியே இடும்பனை சாமியை கும்பிட்டு மேலே ஏறி வந்தவுடனே கோபுரம் தெரியும். அந்த கோபுரம் பக்கத்தில் தான் நம்ம மலை கீழே இருந்து பஸ்ஸு கூப்பிட்டு வரும் பாருங்க. அது கீழே தான் இறக்கி இங்கனக்குள்ளே இறக்கி விட்டுரும். நம்ம இங்கிட்டு மேலே சாமி கும்பிட போகணும்னா சாமி கும்பிட்டுக்கலாம். அதே பஸ்ஸில் கீழே இறங்கணும்னாலும் இறங்கிக்கலாம். இதுதான் கோவில் சன்னதிக்கு போகிற பாதை. அப்படியே நேராக போனீங்கன்னா இது வந்து இறங்குற பாதை. கோயிலுக்கு சன்னதி போகிற பாதை இந்த இங்கிட்டு லெஃப்ட் சைடு இருக்குது. நீங்கள் அந்த இதுதான் மருதமலை முருகன் கோபுரம். நீங்கள் அப்படியே டூ வீலரோ இல்லை கார்லேயோ வந்தீங்கன்னா பார்க்கிங் நிப்பாட்டுற இடம் சைடில் இருக்குது. இது ஃபுல்லாமே பார்க்கிங் தான். இது கோபுரத்துக்கு முன்னாடியே நிப்பாட்டிக்கலாம். அந்த டூ வீலரும் கார் மட்டும்தான் அலோவ்.
அதாவது இந்த மருதமலையில் இருக்கிற முருகனுக்கு மொத்தம் 3 பேர் இருக்குது. அதாவது மொதல் வந்து சுப்பிரமணிய சுவாமி, ரெண்டாவது வந்து தண்டாயுதபாணி, மூன்றாவது வந்து மருதாச்சலமூர்த்தி அப்படின்னு 3 பேர் இருக்குது இந்த முருகனுக்கு. நான் மருதாச்சல மூர்த்தின்னு தான் அழைப்பாங்க முருகனை வந்து. வாங்க, இது வந்து கோயிலுக்கு போகிற பாதை, சாமி தரிசனம் பண்ணிவிட்டு இறங்குற பாதை இது வந்து. நம்ம இப்படி கூட நேராக போனோம்னா சாமி தரிசனம் பண்ண போகலாம். அதாவது நம்ம வந்து சாமி தரிசனம் பண்ணுறதுக்கு ஏறி வர பாதையில் வந்து ஒரு வரிகள் இருக்கும். அதாவது மருதாச்சல மூர்த்தி இருக்க மனக்கவலை எதற்குன்னு போட்டிருக்காங்க. அதே மாதிரி தான் இங்கே வந்தீங்கன்னா மனக்கவலை வந்து இருக்காது. சந்தோஷமாக சாமியை தரிசனம் பண்ணிட்டு நீங்கள் வேண்டினதை பூரா முருகப்பெருமான் நிறைவேற்றுவார். ஃபஸ்ட்டு விநாயகரை தரிசனம் பண்ணிவிட்டு உள்ளே போவோம். விநாயகர் வந்து நல்லா பெரிய சிலையாக வச்சுருக்காங்க. இது வந்து எலி வாகனமாக இருக்குது முருக விநாயகருக்கு. இதுதான் மருதமலை முருகனுடைய கோபுரம். நாங்கள் வந்து COIYAMPUTHURக்கு மொத்தம் ஒன் டே டூர் மாதிரி வந்திருந்தோம். பழனி போயிட்டு பொள்ளாச்சி மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வந்து ஈசா பார்த்துட்டு ரெண்டாவது நாள் மருதமலைக்கு வந்திருக்கோம். 2 நாள் டூர் கணக்காக வந்திருந்தோம். மருதமலைக்கு எப்படியும் அரை மணி நேரம் மதியம் மாதிரிக்கு ஆகிப்போச்சு. அவ்வளோ பெரிய கோயில், நல்லா சுற்றி பார்க்க ஏகப்பட்ட இடங்கள் இருக்குது. இதை பார்த்துட்டு பாம்பாட்டி சித்தருடைய தனி சன்னதி இருக்குது. அதை நாங்கள் வீடியோ எடுக்கலை, டைம் இல்லை. நீங்கள் பார்க்கணுன்னா நேரில் வந்து பாருங்கள். மருதமலை நல்லா அருமையான கோயில், நல்லா மலைக்கு மேலே இருக்குது. வர்றதா இருந்தால் மட்டும் பார்த்து சேஃபாக வாங்க. இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி மக்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா யாருக்காவது உங்கள் ஃப்ரெண்டுக்கு ஷேர் பண்ணுங்கள். மருதமலை முருகன் கோயிலுக்கு வர்றோம்னு சொல்கிறவங்களுக்கு வந்து இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். Thank you மக்களே.
வெற்றிவேல் முருகனுக்கு. கந்தா சரணம் சரணம் என்றால் கவிதை பிறந்து வரும், நல்ல கவிதை பிறந்து வரும். அந்த கவிதை வந்த வரவில் கந்தன் கருணை முகம் தெரியும், கந்தன் கருணை முகம் தெரியும். கந்தா சரணம் சரணம் என்றால் கவிதை பிறந்து வரும், நல்ல கவிதை பிறந்து வரும். அந்த கவிதை வந்த வரவில் கந்தன் கருணை முகம் தெரியும், கந்தன் கருணை முகம் தெரியும். செந்தூர் வாசல் வந்து பணிந்தால் தீமை.